Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய காளான் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதாவது இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்பவும் போல் இட்லி இட்லிக்கு பார்த்திங்கன்னா சாம்பார், அதாவது சட்னி செஞ்சு சாப்பிட்றதை விட்டுட்டு நம்ம வந்து புது புது ரெசிபி வந்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கூட ரெண்டு இட்லியை வந்து சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ அந்த காளான் கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த காளான் கிரேவி எப்படி செஞ்சலான்றதையும் பார்த்துடலாம். இந்த காளானை எப்படி வந்து க்ளீன் பண்ணுறதுன்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காளான் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அந்த காளான் வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடாதீங்க. இப்போ அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சுலபமாக. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு காளானையும் வந்து ஃபுல்லாகவே உரித்து எடுத்துக்கலாம். எப்பயுமே நீங்கள் வந்து காளான் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உடனே வந்து செஞ்சு சாப்பிடுங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. இப்போ நாம் வந்து உரித்து எடுத்தாச்சு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா. இப்போ அந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு நாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ அந்த காளான் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மேல் தோலெல்லாம் உரிச்ச உடனே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுவி எடுத்தாச்சு. அடுத்து வந்து இந்த காளானை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக கூட ரெண்டாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா கடாய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெயை சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துடலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு அடுத்து நம்ம வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்க்க போகிறோம், அதாவது தனியாத்தூள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற அந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதாவது கால் டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலாலாம் நமக்கு வந்து நல்லா வதங்கணும், அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். அந்த தக்காளி கூட கொஞ்சமாக வந்து சால்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ சிம்மில் வச்சு வதக்குங்க, இல்லைனா வந்து கலர் வந்து நமக்கு மாறிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வதங்குறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு வதக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கொதிக்க வச்சு பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராகவே வந்து கிரேவி மாதிரி ஆகிடும். ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து சீரகத்தை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். நீங்கள் தூளாக இருந்தால் கூட சேர்த்துக்குவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நமக்கு மசாலாலாம் நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிரேவி வந்து கிடச்சிருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த காளான் வந்து சேர்த்துடலாம்.
இப்போ இந்த காளான் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி விடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒன்றரை ஒன்றே கால் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நம்ம வந்து திரும்பவும் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா வந்து திக்காக ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதோடு சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்க போகிறோங்க. கொஞ்சம் ஸ்வீட் வந்து கொடுக்கும். நம்ம வந்து புளிப்பான இட்லி வந்து ஒரு நேரத்தில் மாவு வந்து புளிச்சிரும். அந்த டைமில் புளிப்பாக இருக்கும் இட்லி. அந்த டைமில் இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கும் ஈக்குவலாக இருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த இட்லியோட சாப்பிட்றதுக்கு தொட்டு. உங்களுக்கு உங்களுக்கு அந்த இனிப்பு வந்து சுகர் வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு, காளான் கிரேவி. இப்போ இந்த இட்லிக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து வீட்டில் வந்து இட்லி தோசை செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி காளான் கிரேவி வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. இந்த டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து உங்களோட கருத்தை வந்து என்கிட்ட சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்பவே ஈஸியாக சுலபமாக வந்து ரெடி பண்ணியாச்சுங்க காளான் கிரேவி. பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் போயிட்டு காளான் மட்டும் தான் வாங்க வேண்டியது, மற்றபடி நம்ம வீட்டில் எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட இருக்கும். ரொம்பவே ஈஸி தாங்க இது செய்கிறதுக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் எடுத்துக்கும். ரொம்பவே ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். காளான் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. நீங்கள் வந்து இட்லி தோசை செய்கிறீங்க அப்படின்னா சிம்பிளாக இந்த மாதிரி வந்து ஒரு ரெசிபி செஞ்சு சீக்கிரமாக வந்து கொடுத்துடலாங்க குழந்தைங்களுக்கு. இப்போ இந்த காளான் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சட்டுன்னு வந்து சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து புது புது ரெசிபி வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த காளான் வந்து கிரேவி வந்து செஞ்சாச்சு. இந்த காளான் கிரேவி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, பபாய்.